எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 1/5/2024 குரு பெயர்ச்சி பலன்கள். முதல்ல வந்து நம்ம மேசத்திலிருந்து கன்னிக்கு பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து துலாத்திலிருந்து மீனத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? நான் எப்பவும் சொல்கிற மாதிரி கோச்சார பலன்களுக்கு ஒரு 20% தான் ஒரு ஜாதக தசாபுத்தி பலன்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நன்மையோ தீமையோ செய்ய முடியுமே தவிர, இறுதியாக உறுதியாக உங்கள் ஜாதகத்தில் தற்போது நடக்கும் தசாபுத்திகள் தான் உங்கள் வாழ்க்கையை முடிவு செய்யுமே ஒழிய கோச்சார பலன்கள் அல்ல. இது நான் 30 வருட அனுபவத்தில் நான் வந்து பார்த்த விஷயங்கள். அதனால் இதில் நல்ல பலன்கள் சொல்லியிருந்தாலும் தீய பலன்கள் சொல்லியிருந்தாலும் உங்கள் ஜாதகமே இறுதியாக உங்களுக்கு அந்த யோக பலன்களை கொடுக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து துலா ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இப்போ துலா ராசிக்காரர்களுக்கு வந்து இவ்வளோ நாளாக வந்து 7ல் இருந்த குரு இப்போ 8ஆம் இடத்துக்கு வர்றார். ஒரு வகையில் உங்களுக்கு 6க்குரிய குரு 8இல் மறைகிறது ஒரு வகையில் நன்மை தான். ஏன்னா துலா ராசிக்காரர்களுக்கு 3 8க்குரியவன், 3 6க்குரியவன் 8இல் மறைகிறது யோகம்தான். இப்போ உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கிற குரு 12, 2, 4ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 12ஆம் இடத்தை பார்க்குறப்ப சுப விரயங்கள் ஏதாவது நடக்கும். பொதுவாக ஏதாவது நீங்கள் இடம் இடம் வாங்கணும்னா அதில் வந்து காசு நிறையா வச்சுருக்கீங்க, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது ஒரு வகையில் நல்லது. இல்லைன்னா உங்கள் காசுக்கு ஏதாவது வைத்திய செலவு பண்ணுற மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து பணம் நிறையா வச்சுருந்தால் ஒரு இடத்துல முடக்கம் பண்ணலாம். அது மாதிரி திருமணம் வீட்டில் யாருக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண முயற்சி பண்ணிங்கன்னா நடக்கும். அது ஒரே வரியில் சொன்னோம்னா ஒரு இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், அதுக்கு வந்து நம்ம காசை வந்து முடக்கம் பண்ணுறது ஒரு வகையில் நல்லது இருந்தாலும், அதே நேரத்தில் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கடன் வாங்கி செய்ய வேண்டிய அவசியம் அல்ல. 3ஆம் இட அதிபதி 8ல் மறைகிறது ஒரு வகையில் மைனஸ் தான். இப்போ அந்த உங்களுடைய முயற்சி சில நேரங்களில் ஃபெயிலியர் ஆகும், அதை நம்ம சொல்லலாம். அது மாதிரி ஃபைனான்ஸ் குரு தனக்காரகன் 8ல் போய் மறைகிறனால உங்களுக்கு வந்து இந்த குடுக்கல் வாங்கல்ல ஜாக்கிரதையாக இருக்கணும். அதில் ஏதாவது போய் தேவையில்லாத பிரச்சனைகளில் மாட்டிக்குவீங்க. ஃபைனான்ஸ் டிரான்சாக்ஷன் யாருக்கும் கொடுக்காதீங்க, அதில் வந்து சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மாதிரி உங்களுடைய ஃபைனான்ஸும் எங்கேயாவது லாக் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு கெடுதல் அப்படின்னு எடுத்துக்கலாம். மற்றபடி துளாராசிக்காரர்கள் இந்த நான் சொன்ன விஷயங்களில் மட்டும் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நீங்கள் வியாழக்கிழமை ஒரு தட்சிணாமூர்த்திக்கு ஒரு விளக்கு போட்டு ஒரு கொண்டக்கடலை மாலை போட்டுவாங்க, ஒரு 21 கொண்டக்கடலை கட்டி போட்டுவாங்க. இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
அடுத்தது வந்து விருச்சக ராசிக்காரர்களுக்கு இப்போ வந்து இவ்வளோ நாளாக வந்து 6ஆம் இடத்தில் குரு இருந்தார். அது கொஞ்சம் சரியாக இல்லை. ஃபைனான்ஸ் விஷயங்களாக இருக்கட்டும், திருமண முயற்சிகளும் தடங்கள் ஏற்பட்டிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு திருமணம் நடந்துடும். இந்த 1 இயரில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், திருமணம் ஈஸியாக கிளிக் ஆகிடும். அது மாதிரி உங்கள் உடலில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரியாக போயிடும். அது மாதிரி தொழில் எங்கிட்ட முன்னேற்றம், ப்ரொமோஷன் யாருக்கும் கிடைக்காதவங்களுக்கு இப்போ கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியும் இப்போ ஜெயிக்கும். உங்களுக்கு அருமையான நல்ல பலன்கள். ஏன்னா உங்களுக்கு 2 5க்குரியவன் 7லேருந்து ராசியை பார்க்குறாரு, அது பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. அதனால் இந்த 1 இயர் நல்லா பயன்படுத்திக்கங்க. எப்படியா இருந்தாலும் திருமணத்தை முடிச்சுக்கங்க. அது இப்போ உங்களுக்கு இந்த 1 இயரில் தடங்கள் இருந்தது இனிமேல் இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து திருமணத்தை முடித்து வச்சுருவார். அதனால் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் காத்துக்கிட்டு இருக்குது. கிளிக் பண்ணி எல்லாம் சரி பண்ணிக்கோங்க. அது மாதிரி ஃபைனான்ஸ் விஷயங்களும் இப்போ நிறையா புழக்கங்களை ஏற்படுத்தும். அது மாதிரி காசு பணத்தை கொஞ்சம் பேங்கில் போட்டு வைங்க. ஏன்னா அடுத்தது உங்களுக்கு அஷ்டமத்துக்கு வர்றப்ப நிறையா விரயங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால உங்கள் ஃபைனான்ஸ் லாக் ஆகுங்கிறனால இப்போவே அந்த அடுத்த வரப்போகிற அமைப்புக்கு இப்போ ஒரு வருஷத்துக்கு நிறையா காசு பணத்தை சேர்த்து வச்சுக்கோங்க. அதனால் இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக மிக நல்ல பலன்கள், அதனால் பயன்படுத்திக்கங்க. அடுத்தது வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இவ்வளோ நாளாக வந்து 5ஆம் இடத்தில் குரு ஓகே நல்ல பலன்களை கொடுத்துருக்கோம். இப்போ 6ஆம் இடத்துக்கு போய் மறைய போகிறாரு. 1 4க்குரியவன் 6ல் மறையுது. உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இடம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது வரும். ஒரு பக்கத்து வீட்டுக்காரனாவது வம்பிழுப்பான். அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்க போகிறார். 10ஆம் இடத்தை பார்க்குறப்ப தொழில் நல்லா இருக்கும். 12ஆம் இடத்தை பார்க்குறப்ப சுப விரயங்கள், மெயினாக வந்து ஒரு இடம் வாங்கலாம். அந்த மாதிரி விஷயங்களில் காசு வச்சுருந்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஏதாவது வைத்திய செலவுகளில் கொண்டாந்து விடும். 2ஆம் இடம் தனஸ்தானத்தை பார்க்குறப்ப அதுக்குரிய பணம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு பார்வைகள் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால நான் மேலே சொன்ன விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்தினீங்கன்னா போதும். ஒரு இடம் வீடு, தாயாருக்கு உடல்நிலையை பாதிக்கும், பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளத்தை கொடுக்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய அம்மாக்கள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் உடல்நிலை பாதிப்புகள் கொடுக்கும். அவங்களுக்கு வைத்திய செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை ஒன்றை மட்டும் பார்த்துக்கங்க, வேறு ஒன்றும் கெடுதல்லாம் உங்களுக்கு இல்லை, நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை கொண்டக்கடலை ஒரு 21 கொண்டக்கடலை கட்டி போட்டு ஒரு விளக்கு போட்டு வாங்க, உங்களுக்கு எந்த கெடுதல்களும் வராது. அடுத்தது மகர ராசிக்காரர்களுக்கு வந்து இப்போ ஒரு நாள் ஜென்மச்சனி நிறையா கஷ்டப்பட்டாங்க.
குருவும் 4ஆம் இடத்துல இருந்து அலைச்சல் விரயம் அப்படின்னு கொடுத்தது. இப்போ 5ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. ஃபஸ்ட்டு வந்து மகரத்துக்கு எடுத்த முயற்சி வெற்றி பெறும். ஒரு இடம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நன்மை கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு இப்போ 12க்குரியவன் 5ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 12ஆம் இடம்னா இடம் வீடு அந்த அமைப்புகள் உங்களுக்கு கிளிக் ஆகும். உங்களுக்கு அந்த அவன் நல்ல அமைப்புக்கு தான் இப்போ இருக்குது. அதனால் உங்களுக்கு யோகங்கள் ஆரம்பிக்க போகுது. நீங்கள் கண்டிப்பாக எடுத்த முயற்சி ஜெயிக்கும். அது மாதிரி நகை சேர்றவங்களுக்கு இப்போ நகை வாங்கலாம், சேரும். ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்திலிருந்து 9, 11, 1ஆம் இடத்தை பார்க்க போகிறாரு. அப்போ 1ஆம் இடத்தை பார்க்குறப்ப உங்களுக்கு ஏதாவது உடல்நிலையில் பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்ந்துடும். உங்கள் நாள் கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்களுக்கு இனிமேல் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. லாபஸ்தானத்தை பார்க்க போகிறப்ப நிறையா லாபங்கள், ப்ரமோஷன், இடமாற்றம்னா பண்ணிக்கலாம். அது மாதிரி பாக்கியஸ்தானத்தை பார்க்குறப்ப அதிர்ஷ்டங்களை நிறையா கொடுக்கும். அதனால் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு இந்த கடந்த ஒரு 5 வருடமாக, அதுலேயும் இந்த 2.5 வருடமாக கடுமையாக நிறையா பிரச்சனைகள், உறவினர்கள் இழப்பு, பிரிவுகள், பகமை, அது மாதிரி நிறையா பிரிஞ்சு இருப்பாங்க. இதெல்லாம் இனிமேல் வந்து மாறப்போகுது. ஆக மகராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் பயன்படுத்திக்கங்க. ஒரு இடத்த வாங்கி போடுங்க கிடச்சிதுன்னா, அதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்தது வந்து கும்பராசிக்காரர்கள். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு வந்து 4ஆம் இடத்துக்கு குரு வரப்போகிறார். 2, 11க்குரியவன் குரு 4ல் வர்றது யோகம்தான். அதனால் 4ஆம் இடம்ங்கிறது இடம், வீடு, வண்டி, வாகனம், அந்த விஷயங்களில் உங்களுக்கு நன்மை தான் கிடைக்க போகுது, தீமைகள் இல்லை. இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், அதில் வந்து யோகங்கள் இருக்குது. அது மாதிரி 8ஆம் இடத்தை பார்க்குறப்ப வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது சின்ன உடல் தொந்தரவுகள் இருந்தாலும், சின்ன சின்ன கடன் தொல்லைகள் இருந்தாலும் உங்களுக்கு அது தீரும். 10ஆம் இடத்துல தொழில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் நல்லாயிருக்கும். 12ஆம் இடத்தை பார்க்குறனால சுப விரயங்கள் எதுவும் பண்ணிக்கலாம். ஆனால் 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறப்ப இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம். எனக்கு தெரிஞ்சு இப்போ உங்களுக்கு ஜென்மச்சனி நடக்கிறதுனால கொஞ்சம் மன டிப்ரெஷன், மன உளைச்சல், வேலை பளு, இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். அதனால் எதாக இருந்தாலும் இப்போ நீங்கள் கிடைச்சதை நினச்சி சந்தோஷப்படுங்க. பொதுவாக ஏன்னா நிறைய பேர்த்துக்கிட்ட நான் சொல்லுவேன், இப்போ நீங்கள் 1000 ரூபா சம்பாரிச்சேன், இப்போ ஒரு 500 ரூபாய்க்கு தான் வேலை கிடைக்குதுன்னா போயிடுங்க. ஏன்னா ஜென்மச்சனி நடக்கிறப்ப சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் கொடுக்கும். அதனால் எதாக இருந்தாலும் போய் கிடைச்சதை நினச்சி இப்போ சந்தோஷப்பட்டீங்கன்னா எந்த கெடுதலும் வராது. நிறைவாக மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு இப்போ 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறார். அது ஒன்றும் குற்றம் இல்லை. 3ஆம் இடம் இப்போ மீடியாவில் புகழ் பெற்றது, முயற்சி ஜெயிக்கிறது. இப்போ நீங்கள் என்ன கடுமையாக முயற்சி பண்ணிங்கன்னா எல்லாம் ஜெயிக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு 7, 9, 11 பார்வைகள்ங்கிறது பார்வைகள் யோகம்தான் கொடுக்கும். 7ஆம் இடம் திருமண முயற்சி பண்ணிங்கன்னா நடக்கும். அதே நேரத்தில் ஜாதக அமைப்புகளும் நல்லா இருந்தால் கிளிக் ஆகிடும். 9ஆம் இடம் பாக்கியம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். 11ஆம் இடம் லாபத்தை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து 1 10க்குரியவன் வந்து 11ஆம் இடத்தை பார்க்கறது தொழிலில் வந்து லாபங்களை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். திருமண முயற்சிகளும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதனால் மீன ராசிக்காரர்களுக்கு ஏதாவது விரயங்கள் மட்டும் ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா 12இல் சனிங்கிறப்ப ஏதோ ஒரு வகையில் விரயங்கள் கொடுக்கும், அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பணமும் கிடைக்கும். அதனால் மீனராசிக்காரர்களுக்கு ஒன்றும் கெடுதலான அமைப்புகள் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து ரிஷபத்திலிருந்து கன்னி விருச்சகம் மகரத்தை பார்க்க போகிறனால முக்கியமாக இந்த கன்னி விருச்சகம் மகர ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் ஜாதகம்தான் இறுதியாக உங்கள் வாழ்க்கையை முடிவு பண்ணுமே தவிர கோச்சார பலன்கள் அல்ல. அதனால் இதில் ஒரு தீய பலன்கள் சொல்லியிருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இது 50 லட்சத்துக்கும் பொதுவான பலன்கள் தான். என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னா யூடியூப்பை SARANI Sarani, ஃபேஸ்புக்கு SRI ஸ்ரீன்னு சர்ச் பண்ணுங்கள். சாரணி ஸ்ரீ அஸ்ட்ராலஜி டிவின்னு வரும். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஜாதகம் பார்க்கணும்னா ஆன்லைன் மூலமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டுட்டு நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் மூலியமாகவோ உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ளலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9865158355. நன்றி, வணக்கம். மற்றொரு நான் உங்களை சந்திக்கிறேன்.